Praise the Lord, hallelujah. பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக கடவுள் விரும்பும் நோன்பு என்கிற தலைப்பிலே நற்செய்தியை பறைசாற்றவிருக்கின்றேன். Praise the Lord, hallelujah. ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் நோன்பிருப்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலைப் போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவருக்கு உகந்த நாள் என்றும் அழைக்கின்றீர்கள்? Praise the Lord, hallelujah. பிரியமானவர்களே, இன்னைக்கு அநேக பேர் நான் நோன்பு இருக்கிறேன், கடவுள் விரும்பும் நோன்பை நான் அனுசரிக்கிறேன்னு சொல்லி தங்களைத்தானே ஒடுக்கிக் கொள்கிறார்கள். தங்களுடைய உணவை சுருக்கிக்கிட்டு உபவாசம் செய்கிறேன்னு சொல்றாங்க. சாக்கு உடையை அணிந்து சாம்பலிலே அமர்ந்து நான் கடவுள் விரும்பும் நோன்பு இருக்கிறேன்னு சொல்றாங்க. ஆனா பிரியமானவர்களே, இது அல்ல நம் கடவுள் விரும்பும் நோன்பு. உங்களுடைய உண்ணா நோன்பை ஆண்டவர் கேட்கவில்லை. மாறாக கடவுள் விரும்புற நோன்பு எதுங்கிறத இப்பொழுது வாசிக்க கேட்போம். எசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம். பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும், தங்க இடம் இல்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும், உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும், உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. Praise the Lord, hallelujah. பிரியமானவர்களே, கடவுள் விரும்பும் நோன்பு பகிர்வு. பசியோடு இருக்கிறவங்களுக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பது உண்மை நோன்பு. தங்க இடம் இல்லாதவர்களை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவது உண்மை நோன்பு. உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பது உண்மை நோன்பு. பிரியமானவர்களே, பிரியமானவர்களே, இப்பொழுதாவது கடவுள் விரும்புகிற உண்மையான நோன்பை செய்யுங்கள். நேர்மையும் உண்மையும் அன்பும் மட்டுமே கடவுள் விரும்பும் நோன்பாக இருக்க முடியும் பிரியமானவர்களே. Praise the Lord, hallelujah. மத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினேழிலிருந்து பதினெட்டு முடிய வசனங்களை வாசிக்க கேட்போம். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கின்ற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார்.
Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, நீங்க நோன்பிருக்கும் போது உங்க தலையில எண்ணெய் தேய்க்காம முகத்தை கழுவாம நோன்பிருக்காதீங்க. உங்க தலையில எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவியே நோன்பிருங்கள். நீங்க நோன்பிருப்பத வெளிவேடக்காரர்களைப் போல தம்பட்டம் அடிக்காதீர்கள். மனுஷனுக்கு தெரியாத வகையில, மனிதருக்கு புரியாத வகையில நீங்கள் நோன்பிருங்கள். அப்பொழுது அந்த நோன்பு கடவுளுக்கு உகந்ததாக இருக்கும். மறைவாயிருக்கின்ற கடவுளுக்கு மட்டுமே அது தெரிந்திருக்கும். அவரும் உங்களுக்கு ஏற்ற கைமாறை கொடுப்பார். Praise the Lord. Hallelujah. பிரியமானவர்களே, இனியாவது கடவுள் விரும்புற நோன்பை செய்யுங்க. அப்பொழுது நீங்க எந்த நோக்கத்திற்காக நோன்பிருக்கிறீர்களோ அது நிறைவேறும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. Hallelujah. இதோ புதிய காலம் மிக புனிதமானது, புதிய வசந்த காலம் தவ கோலமானது. இதோ புதிய காலம் மிக புனிதமானது, புதிய வசந்த காலம் தவ கோலமானது. நெற்றியிலே சாம்பல் சிலுவை சின்னமானது, நெஞ்சத்திலே புதிய வாழ்வு உதயமானது. இதோ புதிய காலம் மிக புனிதமானது, புதிய வசந்த காலம் தவ கோலமானது. தன்னை ஒடுக்கிக் கொள்வதும் நோன்பு ஆகுமா? உணவை சுருக்கிக் கொள்வதும் நோன்பு ஆகுமா? சாக்கு உடையும் சாம்பலும் நோன்பு ஆகுமா? காவி உடுத்தி நடப்பதும் நோன்பு ஆகுமா? உண்மை நோன்பு எதுவென்று எழும்பும் கேள்வியோ, அது புனித சாம்பல் புதன் என்று தொடங்கும் வேளையோ? சிலுவை வழியில் உயிர்ப்பை நோக்கி செல்லும் பாதையோ? இதோ புதிய காலம் மிக புனிதமானது, புதிய வசந்த காலம் தவ கோலமானது. இதோ புதிய காலம் மிக புனிதமானது, புதிய வசந்த காலம் தவ கோலமானது. பசியை போக்க உதவுதல் நோன்பு ஆகுமே, பகிர்ந்து உணவை உண்ணுதல் நோன்பு ஆகுமே. உடுத்தி மகிழச் செய்வதும் நோன்பு ஆகுமே. நேர்மை உண்மை அன்புதான் நோன்பு ஆகுமே. அன்பரே சுவழி தன்னில் செல்லும் காலமோ, இது புதிய வாழ்வை மனதினில் பதிக்கும் கோலமோ. புதிய வழியில் அன்பி வாழ சொல்லும் நேரமோ.
இதோ புதிய காலம் மிக புனிதமானது. புதிய வசந்த காலம் தவக்கோலமானது. இதோ புதிய காலம் மிக புனிதமானது. புதிய வசந்த காலம் தவக்கோலமானது. நெற்றியிலே சாம்பல் சிலுவை சின்னமானது. நெஞ்சத்திலே புதிய வாழ்வு உதயமானது. இதோ புதிய காலம் மிக புனிதமானது. புதிய வசந்த காலம் தவக்கோலமானது.